வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்க வளமுடன். இன்றைய பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, செவ்வாய் தோஷம் உங்கள் ஜாதகத்தில் இருந்தால் என்ன செய்யும், அதற்கான பரிகாரம் என்ன, செவ்வாய் தோஷம் உள்ளவர்கள் செவ்வாய் தோஷம் இல்லாதவர்களை திருமணம் செய்யலாமா அப்படிங்கிறத பத்தி பார்க்க போறோம். இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம லைக் பண்ணுங்க. அடுத்த பதிவா உங்களுக்கு எந்த தோஷத்தை பத்தி தேவை தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறத பத்தி கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. செவ்வாய் தோஷம் என்ன செய்யும்னு பாத்தீங்கன்னா, திருமண தடையை ஏற்படுத்தக்கூடியது. ஜாதகத்தில் லக்னத்திற்கு ரெண்டு, நாலு, ஏழு, எட்டு, பன்னெண்டு ஆகிய இடத்தில் செவ்வாய் இருந்தால் செவ்வாய் தோஷமாக கருதப்படுது. இதுல செவ்வாய் சில இடங்கள்ல இருந்தாலும் செவ்வாய் ஆட்சி, உச்சம், நீச்சம் பெற்றிருந்தால் தோஷம் கிடையாது. செவ்வாய் தோஷம் இருந்தாலும் சில விதிவிலக்கு உண்டு. இப்போ செவ்வாய் தோஷத்தோட விதிவிலக்க பார்க்கலாம். செவ்வாய் எந்த இடத்துல இருந்தா செவ்வாய் தோஷம் கிடையாது, பாதிப்பு தராது அப்படிங்கிறத பத்தி பார்க்கலாம். மேஷம், கடகம், விருச்சிகம், மகரம் இந்த வீடுகள்ல செவ்வாய் இருந்தால் தோஷம் கிடையாது. குரு, சூரியன், சனி, சந்திரன் உடன் செவ்வாய் சேர்ந்திருந்தால் செவ்வாய் தோஷம் கிடையாது. குரு, சூரியன், சனி, சந்திரன் இந்த கிரகங்கள் செவ்வாயை பார்த்தாலும் தோஷம் கிடையாது. லக்னத்திற்கு இரண்டாம் வீடாக மிதுனம் அல்லது கன்னியாக இருந்தாலும் செவ்வாய் தோஷம் கிடையாது. லக்னத்திற்கு எட்டாம் வீடாக தனுசு, மீனம் இருந்தாலும் செவ்வாய் தோஷம் கிடையாது. அடுத்ததா செவ்வாய் தோஷம் வர காரணம் என்ன அப்படிங்கிறத பத்தி பார்க்கலாம். செவ்வாய் என்பது சகோதர சகோதரி மற்றும் வீடு, மனை, வாகனம் சார்ந்த கிரகமாகும். நம்ம செய்யக்கூடிய செயல்கள் இவர்களை பாதித்தால் நம்முடைய அடுத்த பிறவியில் அது செவ்வாய் தோஷமாக நம்மை பாதிக்கிறது. நம்முடைய சகோதர சகோதரிகள் வந்து கஷ்டப்படுற நேரத்திலையும் அவர்கள் ஆபத்துல இருக்கக்கூடிய நேரத்திலையும் அவர்களுக்கு உதவி செய்யாம இருப்பது, அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய சொத்துக்களை கொடுக்காமல் இருப்பது, இவை அனைத்துமே நம்மளுக்கு செவ்வாய் தோஷம் ஏற்பட காரணமா இருக்கு. சரி, அடுத்ததா செவ்வாய் தோஷம் ஏற்படுத்தும் பிரச்சனைகளை பத்தி பார்க்கலாம். திருமண தடை, திருப்தி இல்லாத மன வாழ்க்கை, சகோதர சகோதரி ஒற்றுமை இல்லாதது, பூர்வீக சொத்தில் பிரச்சனை, நிலம், வீடு, வாகனம் வாங்க நினைத்தால் அதில் தடை, இழுபறி, வழக்கு உண்டாகக்கூடியது. இதெல்லாம் செவ்வாய் தோஷத்தினால் ஏற்படக்கூடிய பிரச்சனை. சரி, அடுத்ததா செவ்வாய் தோஷம் உள்ளவர்கள் செவ்வாய் தோஷம் இல்லாதவர்களை திருமணம் செய்யலாமா அப்படிங்கிறத பத்தி பார்க்கலாம். செவ்வாய் தோஷம் உள்ளவர்கள் ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, செவ்வாய் தோஷம் உள்ளவர்களை தான் திருமணம் செய்ய வேண்டும்.
செவ்வாய் தோஷம் இல்லாதவர்களை திருமணம் செய்தால் உடல் ஆரோக்கியம் சார்ந்த பிரச்சனைகள் ஏற்பட்டுட்டே இருக்கும். கணவன் மனைவிக்குள் எப்பொழுதும் வாக்குவாதங்களும் சண்டைகளும் ஏற்பட்டுட்டே இருக்கும். அடுத்ததா செவ்வாய் தோஷத்திற்கான பரிகாரம் என்ன அப்படிங்கிறத பத்தி பார்க்கலாம். செவ்வாய்க்கிழமையில முருகன் கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்து வந்தால் தாக்கம் குறையும். விநாயகருக்கு செவ்வாய்க்கிழமையன்று வரும் சதுர்த்தி நாளில் அபிஷேகம் ஆராதனை செய்து விரதம் இருந்தால் தாக்கம் குறையும். இந்த மாதிரி நாற்பத்தி ஒரு செவ்வாய்க்கிழமை விரதம் இருந்தால் மாற்றம் கிடைக்கும். அதே மாதிரி செவ்வாய்க்கிழமையில வரக்கூடிய மிருக சீரிஷம் நட்சத்திரத்தில் துவரை தானம் செய்தால் செவ்வாய் தாக்கம் குறையும். அதே மாதிரி செவ்வாயோட காயத்ரி மந்திரம், தியான மந்திரம், சூரிய கவசம் இவைகளை அனைத்தையும் சொல்லி கடவுளை மனமுருகி வழிபாடு செய்து வந்தால் தோஷம் குறையும். ரத்தினக்கல் பதித்த தங்க மோதிரத்தை மோதிர விரலில் வலது கரத்தில் அணிந்தால் மாற்றம் கிடைக்கும். முருகனை சிவப்பு மலர்களால் அர்ச்சனை செய்தால் மாற்றம் உண்டாகும். அதுக்கு அடுத்ததா நவகிரகத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய்க்கு இருபத்தி ஏழு செவ்வாய்க்கிழமை நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யலாம். பிறந்த தேதி, பிறந்த கிழமை, பிறந்த நட்சத்திரம் இது போன்ற நாட்கள்ல இந்த மாதிரி வழிபாடு செய்து வந்தால் வாழ்க்கையில முன்னேற்றம் கிடைக்கும். அடுத்ததா செவ்வாய் தோஷம் உள்ளவர்கள் செல்ல வேண்டிய திருத்தலங்களை பற்றி பார்க்கலாம். செவ்வாய் தோஷம் உள்ளவர்களுக்கு சீர்காழி வைத்தீஸ்வரன் கோவில் சிறப்பு வாய்ந்த பரிகார ஸ்தலமாக இருக்கு. சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் சென்னிமலை, ஈரோடு. அடுத்ததா சங்கமேஸ்வரர் திருக்கோவில் பவானி, ஈரோடு. அடுத்ததா கந்தசுவாமி கோவில் திருப்போரூர், காஞ்சிபுரம். அடுத்ததா வீரபத்ரர் திருக்கோவில் ஹனுமந்தபுரம், காஞ்சிபுரம். அடுத்ததா மலையாள தேவி துர்கா பகவதி அம்மன் திருக்கோவில் நவகரை, கோயம்புத்தூர். அடுத்ததா அமிர்த கடேஸ்வரர் திருக்கோவில் மேலக்கடம்பூர், கடலூர். அடுத்ததா அருணாச்சலேஸ்வரர் திருக்கோவில் திருப்பனந்தாள், தஞ்சாவூர். அடுத்ததா தேனுபுரீஸ்வரர் திருக்கோவில் திருப்பட்டீஸ்வரம், தஞ்சாவூர். அடுத்ததா கைலாசநாதர் திருக்கோவில் கோடகநல்லூர், திருநெல்வேலி. அடுத்ததா கல்யாண கந்த சுவாமி திருக்கோவில் மடிப்பாக்கம், சென்னை. அடுத்தது அகத்தீஸ்வரர் திருக்கோவில் வில்லிவாக்கம், சென்னை. அடுத்ததா அகோர வீரபத்ரர் திருக்கோவில் வீரவாடி, திருவாரூர்.
அடுத்ததா பிரளயநாத சுவாமி திருக்கோவில், சோழவந்தான், மதுரை. அடுத்தது விருந்தபுரீஸ்வரர் திருக்கோவில், திருப்புனவாசல், புதுக்கோட்டை. அடுத்ததா சுப்பிரமணிய காங்கேயம் திருக்கோவில், காங்கேயநல்லூர், வேலூர். இந்த திருக்கோவில்களுக்கு சென்று மனமுருகி வழிபாடு செய்து வந்தால் மாற்றம் கிடைக்கும். அனைவருக்கும் நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்க வளமுடன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம லைக் பண்ணுங்க. அடுத்ததா எந்த தோஷத்தை பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.